வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஒரு லோ பட்ஜெட்ல போட்டாங்களே 6500 Maruti Omni single owner வண்டி கொடுத்துட்டுங்க. ஆம்பூர் கஸ்டமர் எடுத்துட்டாரு. என் சப்ஸ்கிரைபர் தான், என்னை ஃபாலோ பண்றது தான் எடுத்துட்டாரு. நேற்று ஷாப் வீடியோ நைட்டு அப்லோட் பண்ணேன், ஒரு 8:30 மணிக்கு அப்லோட் பண்ணேன். இது வரைக்கும் 4 வண்டி முடிஞ்சிச்சுங்க. இந்த வண்டி டெலிவரி பெரிய வண்டிங்க 3 வண்டிக்கு அட்வான்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா எல்லாமே பட்ஜெட் அதிகமாக இருக்கிறதுலாம் வந்து அட்வான்ஸ் தான் ஆகி தான் எடுப்பாங்க. 3 வண்டி அட்வான்ஸ், இது 4வது வண்டி. 4 வண்டி இன்னைக்கு ஒரே நாள் 4 வண்டி முடிச்சிட்டேன். வேற வண்டிங்க இருக்கு, நேரா வந்து பாருங்க. இந்த புக்கு கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வண்டி எப்படி இருந்துச்சா அது சொல்லுங்க.
வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. ஆம்பூர்லேருந்து வரேண்ணா. வண்டி பார்த்தேன் நேற்று யூடியூப்பில் போட்டிருந்தாரு. பார்த்துட்டு ஃபோன் பண்ணிட்டு, காலைல ஃபோன் பண்ணிட்டு நீ நேரில் வந்து வண்டி டெலிவரி எடுத்துட்டேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
ஓகே, வண்டி சோல்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ஆம்னி நம்பி வந்துடாதீங்க. நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க லோ பட்ஜெட்னு வரேன்னு. ஆனா வண்டி கொடுத்துட்டேன். வேற வண்டி வந்தா அப்டேட் பண்றேன். மொத்தம் 4 வண்டி இன்னைக்கு மட்டும் டெலிவரி அட்வான்ஸ் ஆகி 3 வண்டி டெலிவரி ஒரு வண்டி, மொத்தம் 4 வண்டி போயிடுச்சு. Bismillah Carsஐ நம்பி வாங்க. எந்த வண்டினாலும் கால் பண்ணிட்டு இருக்கான்னு, எந்த வண்டி வேணுமோ அதை கேட்டு வாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதனால தான் இதை ஒரே நாள் நேற்று நைட்டு போட்டு இதை என்ன 24 மணி நேரம் ஆகல, இன்னும் நைட்டே வரல. அதுல 4 வண்டி கொடுத்துட்டேன். எடுக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் கமாண்ட் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க நேற்று ஷாப் வீடியோ பார்த்துட்டு. கமாண்ட் பண்றவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றிங்க. என்ன கமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. நேரில் வந்து பாருங்க, வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எது இருந்தாலும் எனக்கு கால் பண்ணிட்டாங்க, நன்றி. இந்த கிளம்புதுங்க. லோ பட்ஜெட்ல கொடுத்தாலும் நல்ல வண்டியா கொடுப்போம். நெகோசியல் பண்ணி கம்மி ரேட்டுக்கு பேசி வாங்கி கொடுத்தேன். ஆனா மொத்தம் 4 வண்டி நீங்க முடிஞ்சிச்சு. எடுத்து அட்வான்ஸ் கட்டினவங்களுக்கும் நன்றி, வண்டி எடுக்கிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. என்ன கமாண்ட் பண்றவங்களுக்கும் அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இவரு என்ன கமாண்ட் பண்றது தான் நிறைய முறை போட்டிருக்காரு. கமாண்டு போட்டு வண்டி எடுத்துட்டாரு. இப்போ 4 பேர் வந்தது டூ வீலர்ல வந்தாங்க. அவங்க டூ வீலர்ல வந்து வண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. அச்சாப்பா ஜாக்கா ஆச்சா மாது வாங்க. வண்டி எடுத்துட்டாங்க, கிளம்புறாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. இந்த லோ பட்ஜெட் கொடுத்தா பாடி வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தெளிவா இருக்கு பாருங்க. தரமா கொடுப்போம். Bismillah Carsல நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வாங்க, கால் பண்ணிட்டு வண்டிலாம் பக்கா கண்டிஷனா இருக்கும். தந்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க, வேற வண்டிகள்லாம் இருக்கு நம்மள்ட்ட. எல்லாமே வந்து நேர்ல வந்து கால் பண்ணிட்டு வாங்க. ஷாப் வீடியோ போட்டு 4 வண்டி கொடுத்துட்டேன். வேற வண்டிலாம் நிறைய வரும், எல்லாமே கொடுக்குறேன், அப்டேட் பண்றேன் பாருங்க.